பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளேயே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளவர் கேட்கட்டும். There is not one thing outside a man which by going into him can pollute and defile him, but the things which come out of a man are what defile him and makes him unhallowed and unclean. If any man has ears to hear, let him be listening. Mark நற்செய்தி அதிகாரம் 7 வசனம் 15 மற்றும் 16. நம்முடைய துன்பத்திற்கும் நாம் பாவம் செய்வதற்கும் பிறர்தான் காரணம் என்று பிறரை கூறாமல் நாம் நம்மை சுய ஆய்வு செய்து நம்மை திருத்திக் கொண்டு வாழ நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இன்று நம்மை அழைக்கின்றார். நாம் பாவம் செய்தோம் என்று நாம் கூறும் பொழுது அந்த பாவத்தின் பிறப்பிடம் என்னிடமிருந்து தான் பிறக்கின்றது என்று நாம் முதலில் உணர வேண்டும். என் சிந்தனைகளாலும் என் சொல்லாலும் என் செயலாலும் தான் நான் பாவம் செய்கின்றேன். நான் பாவம் செய்வதற்கு நான் தான் காரணம் என்று நாம் உணர்ந்து வாழும் பொழுது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் Aseervatham நம் வாழ்வில் செயல்படுவதை நம்மால் நிச்சயம் உணர முடியும். நாம் செய்த பாவத்திற்காக பிறரை நாம் குறை சொன்னதற்கு நாம் மனம் வருந்தி நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. விழுந்து விட்டேன், மீண்டும் தவறிவிட்டேன், என்னை தூக்கும் இயேசுவே. விழுந்து விட்டேன், மீண்டும் தவறிவிட்டேன், என்னை தூக்கும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. சோர்ந்து விட்டேன், மனமுடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. புரியவில்லை பாதை தெரியவில்லை பாதை காட்டும் இயேசுவே. புரியவில்லை பாதை தெரியவில்லை பாதை காட்டும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. கலங்குகிறேன் மனம் குழம்புகிறேன் மன அமைதி தாருமே. கலங்குகிறேன் மனம் குழம்புகிறேன் மன அமைதி தாருமே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. நாடுகின்றேன் உம்மை தேடுகின்றேன் எந்தன் தாகம் தீருமே. நாடுகின்றேன் உம்மை தேடுகின்றேன் எந்தன் தாகம் தீருமே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே என் வாழ்வை மாற்றுமே.